ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். நம்ம வந்து ஒரு சின்ன டிப்ஸ் சொல்ல வந்திருக்கேன் நான். சாப்பிட்ற சாப்பாடு வந்து சிக்கனோ எது வந்தாலும் பல்லில் மாட்டிக்கும் போது நம்ம என்ன செய்வோம், குச்சோ பின்னோ சைடு பின்னோ எதாக இருந்தாலும் வந்து பல்லில் வச்சு இடுக்கில் வச்சு எல்லாத்தையும் அதை எடுக்க வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். நம்ம அப்படி செய்யக்கூடாது. அப்படி செஞ்சால் வந்து இடுக்கில் வந்து சந்து ஏற்படும், நிறைய கேப்பு ஆரம்பிச்சிரும். அதனால வெள்ளை லேயருக்குள்ளே இருக்கிற மஞ்சள் லேயர் தெரிய ஆரம்பிச்சிடும். நம்ம சிரிக்கும் போது அந்த மஞ்சள் லேயர் வந்து அழுக்கு படிஞ்ச மாதிரி தெரிய ஆரம்பிக்கும். அதனாலே ஒரு சிலவங்களுக்கு ஒரு சில ச சொத்த பல்லு விழுந்தாலும் அது உள்ள குச்சை போட்டு ஆட்டுறது, பின்னை போட்டு ஆட்டுறது அந்த மாதிரி இருக்கும். அதனாலே ஒரு சொத்த பல்ல பிடுங்க போய் எல்லா சொத்த பல்லும் எல்லா பல்லையும் எடுக்கிற நிலைமை வரும். அப்படி செய்யக்கூடாது. நம்ம அந்த மாதிரி செய்யறத தடுக்கணும்னா டெய்லி ரெண்டு வேளை வந்து பல்லு விளக்கணும். காலையில வந்து பேஸ்ட் வச்சு பல் விளக்கணும். நைட்டு தூங்கும் போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு முடிச்சுட்டு பேஸ்ட் இல்லாமல் வெறும் ப்ரஷ் வச்சு தான் விளக்கணும். ஏன்னா வந்து பேஸ்டே வந்து நம்ம பல்லை வந்து பாதிக்கும். அதனால ஒரு வேளை மாத்திரம் காலையில மாத்திரம் வந்து உங்க பேஸ்ட் வச்சு பல்லு விளக்க பாருங்க. ஓகேவா? கேப்பு கேப்பு விழ ஆரம்பிச்சிருச்சுன்னா பல்லு வேஸ்டா போகும். ஆ இது போல செய்யாதீங்க, ஓகேவா? ஏன்னா நான் அதிகமாக செஞ்சிட்டேன். நம்ம வந்து அதை ட்ரை பண்ணிட்டா இருந்தாலும், நம்ம அதை செஞ்சு போயிடுச்சு அப்படின்னாலும் நம்ம குழந்தைங்களுக்கு அந்த அந்த விஷயத்த செய்ய விடக்கூடாது. ஓகேவா? நம்ம பிள்ளைங்களோட பல்லை பாதுகாக்கணும். ஓகே, பாய். கொஞ்சோண்டு மாட்டிக்கிச்சு.